Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/01/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய ட்ரா தான் இருக்குது. காருண்யாவுடைய நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக கொடுத்தாங்க, 040 அப்படின்னு. அதே மாதிரி 570 வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா ரிசல்ட்டு. அது போக ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 689. அது போக ப்ளஸ் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 793. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட் பேஸ்ட்டாக, அதாவது 161, அதே மாதிரி 200, 857, 096, 521, அதே மாதிரி 793. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இதில் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இல்லாத நம்பராக தான் இருக்குது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த நம்பரும் எந்த நம்பர் கூட டச் ஆகாமல் தனித்தனியாக வித்தியாச வித்தியாசமாக அப்படியே வந்திருக்கு. அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பரை நம்ம கணக்குலையும் மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரியான நம்பர்கள் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பி போர்ட்லேயாகட்டும் அதே மாதிரி சி போர்ட்லேயாகட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல்ஸை உங்களுக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 000 பேஸ் கிடச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 0 கிடச்சிருக்கு. அது போக ப்ளஸ் 689ங்கிற அந்த ட்ரா நம்பர் பேஸ்ட் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நாளைக்கு அதே மாதிரி 18ஆம் தேதி அது போக நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா karunya போன வாரம் மாதிரியே நமக்கு இந்த வாரமும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து குறிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக அது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து நமக்கு சூப்பராக நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடினாங்க. ஏன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் 10 நாளாக இருந்துச்சு, வரும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து 7ஆம் நம்பர் வந்து ஒரு 17 நாளாக இருந்துச்சு, அதுவும் நமக்கு எடுத்திருந்தாங்க சூப்பராக ஒரு 17 நாளாக இருந்துச்சு. சி போர்டில் வந்து 30 நாளாக இருந்துச்சு. நமக்கு ஒரு பக்காவான பேக்கேஜிங்கான நம்பர் தான் எடுத்தாங்க. அதாவது 570ன்னு அடித்தாங்க, 570. இப்போ வந்து 0 30 நாளாகவும், 7ஆம் நம்பர் 17 நாளாகவும், 5ஆம் நம்பர் 10 நாள். ஓரளவுக்கு செம்மையாக பேக்கேஜிங்காக இருந்துச்சு. ஓரளவுக்கு நமக்கு வந்து எல்லாமே வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினாங்க. அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு சில நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடினாங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த ட்ராக்கள் நல்லா வின்னிங் வரும். A board, B board, C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 14. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 1, சி போர்டில் 18. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஒரு இதுனா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். 25ன்னு ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து ஒரு 18 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுவும் நமக்கு ரெண்டாம் நம்பர் தான். இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 18, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5, சி போர்டில் 6. அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14, சி போர்டில் வந்து நமக்கு 8. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 0 இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் 9, சி போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 3, சி போர்டில் 2. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 7. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 1 தான். சரிங்க. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் வந்து 0. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்து ரெண்டு போர்டு கணக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் வந்து 20, அதாவது ரெண்டாம் நம்பர் 25 18 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10 14ங்கிற அந்த நாலாம் நம்பர் போர்டு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 570 அப்படின்னு அடிச்சாங்க. இதுக்கு நமக்கு இந்த நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் அசால்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போது நம்ம இந்த பெண்டிங் நம்பர் ரெண்டு நம்பருமே இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் 0 0வும் நமக்கு இங்கே எதிர்பார்க்க வேண்டிய நம்பர் தான். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு என்ன கொடுத்தாங்க, 0 40 தான் கொடுத்தாங்க. அப்போ அதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது மேபி வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. வாங்க பார்த்தலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பருக்கு 7 நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான 0க்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். நேற்று நம்ம என்ன சொன்னோம், ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் 0 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறது அதிகபட்சமாக இருக்குன்னு எதிர்பார்த்து அதே மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஓகே, அதே மாதிரி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 420, 203, 0 34, 975, 758, 879, 420, 348, 397, 578, 403, 589. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா ஆல்மோஸ்ட் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. எனக்கு இதில் வந்து தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு நான் தெளிவாக கொடுக்குறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா நான் ஒரு இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதில் பி போர்டு குறிப்பாக ஒரு சில நம்பர் இருக்குது. அது கொஞ்சம் பர்டிகுலராக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பர்டிகுலராக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் கருணியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா போன வாரமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் 73 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம மேட்ச் பண்ணுறோம். அதே மாதிரி ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் 42 20 20 0 3 34 97 57 40 58 42 58 48 34 94 57 78 40 04 58 89. இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பேசிக்கான நம்பராகவும் நமக்கு இருக்குது. இதையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே இன்றைக்கி நிறையா ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு நேற்று வந்து ரொம்ப சூப்பராக ஆடிருந்தாங்க, அது மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆட ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா நேற்று வந்து 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க, 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க, 0 நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க, அழகாக பொறுக்கி எடுத்தாங்க. நல்லா பெண்டிங் இருக்கிற நம்பர், அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை அழகாக பொறுக்கி எடுத்த மாதிரி எடுத்தாங்க. அருமையான மெத்தேடு, சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் எடுக்கலாம், 4ஆம் நம்பர் எடுக்கலாம், 0 எடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க வரப்போகுது இன்றைக்கி? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் ரொம்ப கொடுத்துருக்கோமா, 4 கொடுத்துருக்கோம், 2 கொடுத்துருக்கோம், 0 கொடுத்துருக்கோம், 3 கொடுத்துருக்கோம். இதில் வந்து எனக்கு வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 570, சரிங்களா? இதான் கொடுத்துருக்காங்க. அந்த 570க்கு நமக்கு எப்பயுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எப்படி மேட்ச் பண்ணி கொடுப்போம்? அதாவது 0க்கு 4 மேட்ச் ஆகும், 7க்கு 4 மேட்ச் ஆகும், 5க்கு 4 மேட்ச் ஆகும், சரிங்களா? 4 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இல்லைங்க இது அப்படியே 9 நம்பராக கூட மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை 4 நம்பர் கொடுக்குறோம். ஆனால் இருந்தாலும் 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பி போர்டில் 4 9ங்கிற நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நம்ம நேற்று சொன்னதும் அதே தான் சொல்கிறோம், இன்றைக்கி சொல்கிறது அதே தான் சொல்கிறோம். மாறாக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லை. இது அப்படியே கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று 4ஆக இருக்கணும், 9ஆக இருக்கணும். எனக்கு 9 நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக காமிச்சிட்டு இருக்குது. பட் அது 4ஆக கூட மாறி வரலாங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறது 4 9ங்கிறதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? ஆல்மோஸ்ட் எனக்கு இப்படி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, நீங்கள் பாருங்கள், சரிங்களா? எனக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 2, 5க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏங்க இந்த 4 2 நீங்கள் மெயினாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று என்ன காரணம்னா ட்ரையல் நம்பரில் நமக்கு 0 4ன்னு ஒரு நம்பர் இருக்குது, ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரில் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இப்போ 570க்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். 5க்கு 2 மேட்ச் ஆகும், 0க்கு 2 மேட்ச் ஆகும், 7க்கு 2 செமையாக மேட்ச் ஆகும். ஏன்னா நேற்றே கூட நமக்கு 7க்கு 2 தான் கொடுத்துருக்காங்க, அதோடைய பவர் நம்பர் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்க, 7 நம்பர் வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் வராமல் போகுமா அப்படின்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தால் எடுத்துக்கங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த 0 4 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்புறம் என்ன 9 நம்பர் கொடுத்தீங்கன்னா என்னோட கணக்கு போடும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் 9 நம்பர் வர மாதிரி காமிக்குது. பட் இருந்தாலும் 4ஆம் நம்பர் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரெண்டையுமே சேர்த்து பி போர்ட்லேயே கொடுத்துட்டோம், வேறு ஒன்றுமே இல்லை, புரியுதுங்களா? அது மாதிரி உங்கள் சாய்ஸில் உங்களுக்கு கணக்கு வருதுங்க அப்படின்னு எடுத்துங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, அதனால தான் சொல்கிறோம். சரிங்க, அது டக்குன்னு நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு அருமையான வின்னிங் தான், நான் தான் சொல்கிறேன். அதே மாதிரி 0 0 பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ட்ரையல் நம்பரில் ஒரு 0 இருக்குது, அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டில் ஒரு 0 இருக்குது, 2 0. அது போக பெண்டிங் நம்பரில் 2 0 பெண்டிங் நம்பராக இருக்குது, அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது, சரிங்களா?
ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்கு தான். ஏன்னா வந்து உங்களுக்கு மூணாம் நம்பர் ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 7க்கு 3ங்கிறது சாத்தியமான நம்பர் தான், 5க்கு 3ங்கிறது சாத்தியமான நம்பர் தான், 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். சரிங்களா? அதனால தான் நம்ம அதை மிஸ் பண்ணாமல் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரி, இதில் ரொம்ப பி போர்டு ரொம்ப கொடுக்குன்னு சொன்னீங்கன்னா பி போர்டு யாருக்காச்சும் 9 நம்பர் 9 4ங்கிற ரெண்டு நம்பருக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு சி போர்டு எனக்கு ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், அல்லது ஏ போர்டில் கூட 2ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லை பி போர்டு ஏ போர்டில் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது. என்னுடைய இதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் இப்படி மேலோட்டமாக மேட்சான நம்பர்கள் இது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்கிறத நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லையே. இப்படி நமக்கு டக்குன்னு கிடச்சிச்சின்னா ஒரு சந்தோஷம் தானே, அதனால தான் கொடுக்குறோம். இது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.